இன்எக்ஸ்பீரியன்ஸ்ட் இங்கிலாந்து சைடை இந்தியன் டீம்னால ஜெயிக்க முடியுமா? வணக்கம் and welcome to Tamil updates plus YouTube channel. இந்த வீடியோல நம்ம India vs England third test மேட்ச்க்கான preview தான் பார்க்க போறோம். Let's get started. Indian team இங்கிலாந்துக்கு எதிரான செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல பாத்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாவே வின் பண்ணிருப்பாங்க. ஆனாலுமே பாத்தீங்கன்னா இங்கிலாந்து பேச்சஸ்ல பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அதனால இந்தியன் டீமுக்கு பாத்தீங்கன்னா இந்த தேர்ட் டெஸ்ட் மேட்சை வின் பண்றது ஒரு பெரிய ஹியூஜ் டாஸ்காக தான் இருக்க போகிறது. அண்ட் இந்தியன் டீமோட தேர்ட் டெஸ்ட் மேட்சோட ஸ்குவாட்ல பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு. இந்த டெஸ்ட் மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் மற்றும் கேஎல் ராகுல் இருக்க மாட்டாங்க. ஸ்ரேயஸ் ஐயரை பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம் டிராப் பண்ணியிருக்காங்க. வேற கேஎல் ராகுலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்ஜுரி தொடர்ந்துட்டு இருக்கு. அதனால ஃபோர்த் டெஸ்ட் மேட்ச்ல தான் கேஎல் ராகுல் அவைலபிளா இருப்பாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கேஎல் ராகுலுக்கு பதிலாக பாத்தீங்கன்னா தேவ்துத் படிக்கலை பாத்தீங்கன்னா ஸ்குவாடுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இந்தியன் டீமோட மேஜர் டாக்கிங் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் டிராப் செய்யப்பட்டிருக்காரு. அவரோட ஸ்பாட்ல யார் ஆடுவாங்க, சர்ஃப்ராஸ் கானா இல்லைன்னா தேவ்துத் படிக்கலா அப்படின்ற கேள்வி பாத்தீங்கன்னா எல்லா மக்களிடமே இருக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் சர்ஃப்ராஸ் கானை ஆட வைக்கலாம். சர்ஃப்ராஸ் கான் பாத்தீங்கன்னா ரஞ்சி டிராஃபில ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு ஓவர் the seasons. அதனால சர்ஃப்ராஸ் கானை பாத்தீங்கன்னா ஆட வைக்கலாம் அப்படின்றது எங்களோட personal opinion. Second major talking point என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கேஎஸ் பரத்தை வச்சு கண்டினியூ பண்ணலாமா இல்லைன்னா துருவ் ஜோரலுக்கு டெபியூ தரலாமா அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான் எல்லா எக்ஸ்பர்ட்ஸ்னாலுமே பேசப்படுது. எங்களை பொறுத்த வரைக்கும் துருவ் ஜோரல் ஆட வைக்கலாம். கேஎஸ் பரத்துக்கு பாத்தீங்கன்னா எனஃப் சான்சஸ் பாத்தீங்கன்னா நம்ம தந்துட்டோம். பட் our both கீப்பராகவும் சரி பேட்டராகவும் சரி ஃபெயில் ஆயிட்டே வராரு. அதனால துருவ் ஜோரலுக்கு சான்ஸ் தரலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. இங்கிலாந்து டீமோட பிளேயிங் 11 பாத்தீங்கன்னா இப்ப அறிவிக்கப்பட்டிருக்கு. ஷோகிப் பஷீருக்கு பதிலாக பாத்தீங்கன்னா மார்க்வுட் பாத்தீங்கன்னா இந்த பிளேயிங் 11ல சேர்க்கப்பட்டிருக்காரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜ்கோட் விக்கெட் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிளாட் ட்ராக்கா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். கொஞ்சம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு ஹெல்ப் கிடைக்கும். அதனால தான் பாத்தீங்கன்னா மார்க் வுட்டை உள்ள கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் ஒரு அறிவிப்பு, ரவிச்சந்திரன் அஸ்வின் பாத்தீங்கன்னா 499 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. இந்த மேட்ச்ல ஒரு விக்கெட் எடுத்த ரவிச்சந்திரன் அஸ்வின் பாத்தீங்கன்னா 500 விக்கெட்ஸ் எடுத்திருப்பாரு. And second Indian to get 500 wickets என்ற பெருமையை பாத்தீங்கன்னா நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் பெறுவாரு. அதனால tamil updates plus சார்பாக பாத்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு பாத்தீங்கன்னா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்க விரும்புறோம். இங்கிலாந்து டீம் அவங்களோட பேஸ் பால் அப்ரோச்சை தான் கண்டினியூ பண்ண போறாங்க. அண்ட் அவங்களோட வின்னிங் பெர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா இந்த சமயம் கொஞ்சம் கூட தான் போகுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜ்கோட் விக்கெட் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிளாட் ட்ராக் அண்ட் இங்கிலாந்து டீமும் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க. அதனால இங்கிலாந்து டீம் இந்த மேட்சை ஜெயிக்க 48% சான்ஸும் இந்தியன் டீம் இந்த மேட்சை ஜெயிக்க 52% சான்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். அண்ட் இந்த மேட்சோட பிளேயர் ஆஃப் the மேட்சா இருக்க போறது ரவிச்சந்திரன் அஸ்வின் அப்படின்னு நாங்கள் பிலீவ் பண்றோம். ஸோ கைஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்தியன் டீம் இந்த டெஸ்ட் மேட்ச்ல வின் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.